நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் கான்பூரை சேர்ந்த சுனிதா பிஷ்ட். நான் தூசி மற்றும் குளிர் ஒவ்வாமை காரணமாக அதிகரித்த சைனஸ் பிரச்சனைகளால் மிகவும் அவதிப்பட்டேன். சில மாதங்களுக்கு முன்பு எனக்கு கடுமையான சைனஸ் தாக்குதல் ஏற்பட்டது. இதனால் மூக்கு அடைப்பு மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. மேலும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. அலோபதி மருந்துகளை உட்கொண்ட போதிலும் எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை. உதவியற்ற நிலையில் குறுகிய காலத்தில் முழுமையான மற்றும் செலவு குறைந்த சிகிச்சைக்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். கருணாமூர்த்தி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் பிரார்த்தனைகளுக்கு விரைவாக பதிலளித்தார். ஒரு பக்தரான எனது பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஹோமியோபதி மருத்துவமனை வைத்திருப்பதை நான் அறிந்தேன். அந்த மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் என்னிடம் இருந்து எந்த ஆலோசனை கட்டணத்தையும் வாங்க மறுத்து எனக்கு இலவசமாக மருந்துகளை வழங்கினர். சிகிச்சை 6 மாதங்கள் நீடித்தது. இன்று ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் நான் சைனஸ் பிரச்சனைகளில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளேன். குறைந்த செலவில் சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டிய போது எனது அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் இலவசமாகவே சிகிச்சையை அருளினார். எனது அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு இந்த மாபெரும் அற்புதத்திற்கு நன்றி தெரிவிக்க எனக்கு வார்த்தைகள் போதாது. உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களில் என் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.